அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா விட்டுங்கண்ணா என்ற இளம் பெண்ணோட கதறல் சத்தம் இன்னமும் தமிழக மக்களோட காதுகள்ல கேட்டுக்கிட்டே இருக்கு. ஒட்டுமொத்த நாட்டையே உலுக்கிய பொள்ளாச்சி பாலியல் வன்கொடுமை வழக்குல கைது செய்யப்பட்ட 9 பேரும் குற்றவாளிகள்னு அதிரடி தீர்ப்பளிச்சிருக்கு கோவை மகளிர் நீதிமன்றம். இளம் பெண்கள், திருமணமான பெண்கள்னு பல பேரை ஆசை வார்த்தை சொல்லி பழகி அதுக்கப்புறமா அவங்கள வீடியோ எடுத்து மிரட்டி அடித்து கூட்டு பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்குனுச்சு ஒரு வக்ர கும்பல். இது சம்பந்தமா பாதிக்கப்பட்ட இளம்பெண் ஒருவர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்க வழக்கு பதிவு செஞ்சு விசாரிச்சதுல பல பெண்கள் பாதிக்கப்பட்டிருப்பது தெரிய வந்துச்சு. திருநாவுக்கரசு, சபரீசன், வசந்தகுமார், சதீஷ், மணிவண்ணன் 5 பேர் இந்த வழக்குல கைது செய்யப்பட்டிருந்த நிலையில ஹெரன்பால் பாபு என்கிற பாபு, அருளானந்தம், அருண்குமார்னு மேலும் 4 பேர் 2021 கைது செய்யப்பட்டாங்க. இதுக்கிடையில பாதிக்கப்பட்ட இளம் பெண் ஒருவரோட வீடியோ வெளியானுச்சு. அதுல அந்த பெண்ணை அந்த வக்ர கும்பல் பெல்ட்டால அடிச்சு துன்புறுத்தி ஆடையெல்லாம் கலட்ட சொல்றதும், அண்ணா அடிக்காதீங்கண்ணா, அண்ணா விட்டுங்கண்ணான்னு அந்த பெண் கதறதும் பதிவாகிருந்துச்சு. இந்த வீடியோ சமூக வலைதளங்கள்ல பெரும் விவாத பொருளான நிலையில மக்கள் கிட்ட ஒரு மிகப்பெரிய கொந்தளிப்பை ஏற்படுத்துனுச்சு. திமுக உள்ளிட்ட அரசியல் கட்சிகளும் இந்த விவகாரத்துல போராட்டங்களை குதிச்சுச்சு. இதுல அருளானந்தம், ஹெரன்பால், பாபு இவங்கெல்லாம் அதிமுக பிரமுகர்கள். அப்போ அதிமுக ஆட்சிங்கிறதுனால காவல்துறை குற்றவாளிகளுக்கு சாதகமா செயல்படுறதாவும் புகார்கள் வந்துட்டு இருந்துச்சு. பொள்ளாச்சி சின்னம்பட்டியில பாலியலுக்காக பயன்படுத்தப்பட்ட திருநாவுக்கரசோட பண்ணை வீடு முழு விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வரப்பட்டுச்சு. அன்றைய அதிமுக அரசு இந்த விவகாரத்துல சுணக்கம் காட்டியதன் காரணமா தான் பல்வேறு சர்ச்சைகள்ல சிக்கிடுச்சு. மக்கள் போராட்டம் மற்றும் எதிர்க்கட்சிகளோட கடுமையான எதிர்ப்பின் காரணமா இந்த வழக்கு சிபிஐக்கு மாற்றப்பட்டுச்சு. 2021 மே மாதம் ஆட்சி பொறுப்பேற்ற முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அரசு இந்த வழக்குல தீவிரம் காட்டுனுச்சு. இந்த நிலையில தான் சிபிஐ தரப்புல சுமார் 3 குற்றப்பத்திரிகைகள் தாக்கல் செய்யப்பட்டுச்சு. இது தொடர்பான விசாரணை கோவை மகளிர் நீதிமன்றத்தில் நடந்துட்டு வந்துச்சு. அரசு சார்பில் 50க்கும் மேற்பட்ட சாட்சியங்கள், 200க்கும் மேற்பட்ட ஆவணங்கள், பாதிக்கப்பட்ட 8 பெண்களோட நேரடி வாக்குமூலம் இதோட அடிப்படையில விசாரணை நடந்துட்டு இருந்துச்சு. கிட்டத்தட்ட 6 வருஷம் ஆகிட்ட இந்த வழக்கோட தீர்ப்பு இன்னைக்கு கோவை மகளிர் நீதிமன்றத்தில் வழங்கப்பட்டிருக்கு. நாடு முழுக்க கொந்தளிப்பை ஏற்படுத்தின இந்த வழக்கோட தீர்ப்பை பூட்டிய அறையில வாசித்த நீதிபதி கைது செய்யப்பட்ட 9 பேரும் குற்றவாளின்னு அறிவிச்சார். மேலும் 9 குற்றவாளிகளுக்கும் சாகும் வரை ஆயுள் தண்டனை வழங்கி உத்தரவு பிறப்பிச்ச நீதிபதி பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு 85 லட்சம் ரூபாய் நஷ்டஈடு வழங்கவும் உத்தரவிட்டிருக்காங்க.